எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. பாமகக்குள்ள நடந்திருக்கிற சண்டையை பத்தி அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் பாமக சார்ந்தவர்களுக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நமக்கு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழகத்தை சார்ந்த அனைத்து மக்களுக்குமே வந்து இந்த பிரச்சனையை பத்தி போதிய விஷயங்கள் வந்து தெரியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் கடந்த ஒரு மாதமாக இந்த பிரச்சனையை இரண்டு தரப்புல இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பாமக எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா அழியணும் அப்படின்ற நோக்கத்தோடயே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகங்கள் செயல்படுது. அதற்கு ஏற்றாற் போலதான் வந்து பார்த்தீங்கன்னா நாம நேசிச்சுட்டு இருந்த மருத்துவர் ஐயா அவர்கள் ஒருவரும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒருவரும் வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி மாத்தி இவர்களை நீக்குவதும் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சேர்ப்பதும் அப்படின்னு ஏகப்பட்ட வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களை தொண்டர்களுடைய மனநிலையை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா புரிஞ்சிக்காம தலைமை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியா எப்படியாப்பட்ட ஒரு பரமபத விளையாட்டை விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல மாற்று கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற வன்னியர்களை மெல்ல மெல்லமாக வந்து பார்த்தீங்கன்னா மடைமாற்றம் செய்து அவர்களுடைய கட்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஓட்டு வங்கிகளாக மாத்திரணும் அப்படின்ற சூழல்ல வந்து தொடர்ச்சியா ஒரு மாதமா வந்து நிறைய விஷயங்களை பயணப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த விஷயத்தை பத்தி பாமக தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்களா என்னன்னே தெரியல. ஏன்னா பல ஊடகங்களுடைய கமெண்ட் செக்ஷன்ல இருந்து, நம்மளுடைய சேனலுடைய கமெண்ட் செக்ஷன்ல இருந்து, ஏகப்பட்ட பதிவுகளுடைய கமெண்ட் செக்ஷன் வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்களுடைய மனநிலை அப்படின்றது இப்படிதான் இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சேரல அப்படின்னா நாங்க பாமக விட்ட வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு கட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போவதும் இல்லை மாற்று கட்சிக்கு வந்து நாங்க ஓட்டு போடுவதும், இன்னும் ஒருபடி மேலே போய் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் யாருக்குமே ஓட்டு போட விரும்பல, நாங்கள் நோட்டாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடுறோம் அப்படின்ற மனநிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்களை வந்து இங்க பாமக தலைவர்கள் வந்து எடுத்துட்டு போய் சேர்த்திருக்காங்க. இந்த மனநிலை பத்தியெல்லாம் பாமக தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்களா இல்லை யோசிக்கலையா, இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு புரிதல் இருக்கா புரிதல் இல்லையா அப்படின்னு தெரியல. பாமக தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம், உண்மையான வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுடைய தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய கொள்கைகளுக்காக எங்க பின்னாடி நிற்கிறாங்க, அதனால உண்மையான பாமக தொண்டர்கள் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுக் கட்சிக்கு போக மாட்டாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 1000 விஷயம் சொன்னா கூட இங்க இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா வெகுசன வன்னியர்களுடைய பாமகவினருடைய வந்து பார்த்தீங்கன்னா மனநிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தலைமை வந்து பார்த்தீங்கன்னா இங்க ரெண்டா இருக்கக்கூடாது, ஒன்னா தான் இருக்கணும். மருத்துவர் ஐயா அவர்களும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஒன்று சேரணும் அப்படின்றது தான் இங்க வெகுசன வந்து பார்த்தீங்கன்னா பாமகவினருடைய மனநிலை. புரியுதுங்களா? ஏன்னா இங்க தலைமையில வந்து பார்த்தீங்கன்னா போய் நேரடியாக பார்த்து பொறுப்புகளை வாங்குறவங்களுடைய மனநிலை மட்டும்தான் மருத்துவர் ஐயா அவர்களுடைய பக்கமாகவும் ஆனா அன்புமணி ராமதாஸ் அவருடைய பக்கமாகவும் இருக்கே ஒழிய பாமகவுடைய தொண்டர்களுடைய மனநிலை அப்படின்றது ரெண்டு பேருமே ஒன்னா சேரணும் அப்படின்ற மனநிலை தான் இருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட மனநிலையை வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் புரிஞ்சுக்கிற இடத்துல இல்லை. அப்படி புரிஞ்சுக்காத பட்சத்துல வந்து பார்த்தீங்கன்னா பல பாமக தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க மாற்று கட்சிக்கோ இல்லை ஓட்டுக்கள் வந்து நாங்க யாருக்குமே செலுத்தாம ஏதோ ஒரு விஷயத்துக்கு நாங்க பயணப்பட்டுட்டு ஓட்டு போட்டுட்டு போயிட்டே இருக்கோம் அப்படின்ற ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்களை பல பாமகவினரை வந்து பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு வந்து பாமக தலைமை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி வச்சிருக்கு. ஏன்னா ஏன்னா நடக்கிற விஷயங்கள் அப்படிதான் இருக்கு. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு குண்டை தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு புறமும் அப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படித்தான். இப்படி தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா பாமகக்குள்ள இந்த பிளவை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசு பெருசா ஏற்படுத்திக்கிட்டே போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா பாமக தொண்டர்கள் தானே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஓட்டு போடணும். நீங்க மாநில பொறுப்பு வாங்குறீங்க, இல்ல மாவட்ட பொறுப்பு வாங்குறீங்க, இல்ல எம்எல்ஏ வாங்குறீங்க, இல்ல எம்பி வாங்குறீங்க, யாரா இருந்தாலும் பாமக தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டாதான், வன்னியர் சமூகம் உங்களுக்கு ஓட்டு போட்டாதான் நீங்க தலைவர்கள், நீங்க எம்எல்ஏக்கள், நீங்கள் எம்பிக்கள். இவர்களுடைய மனநிலை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா சேரணும், ஒன்னா தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது நீங்க ஏன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா காதுகள்லேயே வாங்கல? புரியுதுங்களா? இப்படியே போனா மாற்று கட்சியை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்கள் வந்து தாராளமா பயணப்பட்டுருவாங்க. இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா சினிமா மேல, சினிமா மோகத்தின் மேல பல வன்னிய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஒரு காலகட்டத்துல விஜயகாந்த் அவர்கள் கட்சிக்கு வரும் பொழுதும் எம்ஜிஆர் அவர்கள் கட்சிக்கு வரும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படித்தான் அன்றைய இருந்த வன்னிய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் அதிமுக பயணப்பட்டு இருக்கிறாங்க. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் வந்தபோது விஜயகாந்த் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை நம்பி ஓட்டு செலுத்தி இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக ஓட்டு போடுற 22 எம்எல்ஏக்களை வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் கொடுக்குற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து மிகப்பெரிய முட்டாள்களா நம்மலாம் வாழ்ந்தோம். புரியுதுங்களா? அதே விஷயம் நாளை விஜய் அவர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். விஜய் அவர்களுடைய அரசியல் விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரியதா, குறிப்பா வன்னிய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பயணப்படுவதற்கு பாமகவில் தற்போது நடந்துட்டு இருக்கிற சண்டை அப்படின்றது மிகப்பெரிய விஷயமா மாறும். புரியுதுங்களா? நான் இளைஞர்களுக்கு நான் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு கொடுத்துட்டேன், அதனால வன்னிய இளைஞர்கள்லாம் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா மாற்று கட்சிக்கு போக மாட்டாங்க அப்படின்னு தலைவர்கள் நினைச்சா அதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்தை வந்து பார்த்தீங்கன்னா இனிமேலும் செய்யாதீங்க அப்படின்னு வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் சொல்லிக்க விரும்புகிறோம். புரியுதுங்களா? ஏன்னா இங்க தலைமை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கிற முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களுடைய மனநிலையை சரியாக வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாமெல்லாம் எடுக்கணும். நீங்களா ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தலைசாட்சி போகணும் அப்படின்றது மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா தப்பான ஒரு செயல். தொண்டர்கள் எவ்வளியோ அவ்வழியாக வந்து பார்த்தீங்கன்னா தலைவர்கள் சென்றால்தான் மிகப்பெரிய வெற்றி கனியை வந்து பார்த்தீங்கன்னா பறிக்க முடியும். புரியுதுங்களா? தலைவர்களுடைய வழியில வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களை இழுத்துட்டு போனீங்க அப்படின்னா வெற்றின்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வராது, தோல்வின்றது மட்டும்தான் நமக்கு வரும்ன்றத தலைவர்கள் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்க விரும்புறேன், கேட்டுக்கவும் விரும்புறேன். பல வன்னியர்களுடைய பாமக தொண்டர்களுடைய மனநிலை அப்படின்றத தலைவர்கள் புரிஞ்சுக்கிட்டு இங்க அரசியல் செய்யணும். இந்த பிரச்சனைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முற்றுப்புள்ளியை வச்சு ஒற்றுமை அப்படின்ற ஒரு விதையை வந்து பார்த்தீங்கன்னா விதைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல விமலவர்மனும் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் சார்பாக வந்து நான் கேட்டுக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.